Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் மெகா ஹிட்டான Kanchipuram bridal tissue silk saree. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டு சோல்டுன்னு சொன்ன கலெக்ஷன் அகைன் இப்போ உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Super super quality, double premium quality Kanchipuram tissue silk saree. So first colour ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஒரு மாதிரி மைல்ட் ஸ்கை ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்கை ப்ளூ. இந்த ஸ்கை ப்ளூனா பர்ஃபெக்ட் ஸ்கை ப்ளூ கிடையாது. ஸோ க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன ஒரு அழகான ஒரு shade, dual shade. And border பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வயலட் கலர் பார்டர், செம்ம ப்ரிட்டியாக இருக்குது. ஆல் ஓவர் the sorry ஃபுல்லாகவே பீகாக் டிசைனில் உங்களுக்கு வீவிங் வந்துடும், சில்வர் சாரி வீவிங். அண்ட் இந்த சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ சாரீலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாலும் இருக்குது, டிசைனர் ப்ளவுஸ் வேணாலும் இருக்குது. ஸோ சாரீ வித் ரன்னிங்கோடு எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுவே நீங்கள் வித் டிசைனர் ப்ளவுஸோடு எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி நைன் வரும். ஸோ ரொம்ப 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 கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு traditional bridal tissue silk saree. Second colour ரொம்ப அழகான மேங்கோ எல்லோ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ நேரில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஆல்மோஸ்ட் இது ஃபிஃப்த் டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோல்டன் எல்லோ. ஸோ எல்லாமே இது டியூவல் ஷேட், உங்களுக்கு சிங்கிள் ஷேடாக தெரியாது. நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். ரொம்ப அழகான மெரூன் பார்டர் இந்த சாரிக்கு வந்திருக்கு. ஸோ சாரீ வித் ரன்னிங் ப்ளவுஸோடு எடுத்திங்கன்னா just for thousand three fifty. இதுவே டிசைனர் ப்ளவுஸ் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி நைன். இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. சூப்பர் ஹிட்டான கலெக்ஷன், அமேசிங் ப்ரைஸ் பாயிண்டில் கொடுக்குறேன். சூப்பரான கலர்ஸ்லேயும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ப்ரிட்டி க்ரீன் கலர். ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ட்ரேப் பண்ணி ஷூட் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அவங்க ஜஸ்ட்டு மேலே வச்சு ஷோ பண்ணுறாங்க, நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டுறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அதே சாரீ தான் இது, பட் ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட ப்ரைஸ். பியூட்டிஃபுல்லான Kanchipuram bridal tissue silk saree வெட்டிங்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். நம்ம நிறைய டிசைன்ஸ் போட்டுகிட்டே இருப்போம் ப்ரைடல் டிஷ்யூவில், because அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் எல்லாமே. ஸோ சாரியோட ப்ளவுஸும் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஆரி ஒர்க்கில் ரொம்ப அழகான ஒரு பீட்ஸ் வச்சு உங்களுக்கு அழகாக கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சிங்கிளாக நீங்கள் வந்து இந்த சாரீ எடுத்து ரன்னிங் ப்ளவுஸோடு எடுத்திங்கனாலும் அந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை ட்ரேப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மைல்டான ஒரு மெஹந்தி க்ரீன், அந்த க்ரீன் வித் ஒரு pink colour shade. Wow colour combination, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது எல்லாமே டபுள் ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் கூட ட்ரேப் பண்ணலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் ட்ரேப் பண்ணலாம், ஈஸியாக ப்ளீட் பண்ணலாம். மொட மொட நிற்குமா அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீ. ஒரே ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ சில்க் வாங்கி பாருங்கள், கண்டினியூஸாக நீங்கள் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ப்ரைஸ் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி ஸ்டன்னிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க, இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. Keep supporting, keep on supporting. Thank you for வாட்சிங்.